ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னா இன்னைக்கு என்னமோ தெரியல, மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ஆனால் என்னவா இருந்தாலும் நமக்கு வந்து என்ன எத்தனை மாடி கட்டினாலுமே நமக்கு மரங்கள் அதிகம் வேணும், சரியா? எவ்வளோ சைலண்டாக அமைதியாக மரங்களில் குருவி சவுண்டு இது எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்த்துக்கங்க, நல்லா இருக்குது. குருவி, அணில் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் நான் ரொம்ப நேரமாக வெளியில் தான் உட்காந்துருக்கேன். இந்த அணில் சவுண்ட், அணிலெல்லாம் வந்து அரிசி போட்டிருக்கேன். அந்த அரிசியை சாப்பிடுது. குருவிகளுக்கு வீட்டுக்கு முன்னாடி மரம் நிற்கிது, பழங்கள் சூப்பராக பாருங்க, நீட்டாக நல்லா இருக்குது. அதான் சொல்லுது, என்ன எத்தனை மாடி கட்டினாலும் நமக்கு வந்து வீட்டில் மரங்கள் வைக்கிறது ரொம்ப முக்கியம். பாருங்கள், நமக்கு நல்லா காற்றடிக்கி. புளிய மரம், இது ஏதோ ஒரு சுகர் பழம்னு சொல்லுவாங்க, அந்த மரம், பப்பாளி மரம், வேப்ப மரம், எல்லாம் நிறைய மரங்கள் அப்படி படர்ந்து சூப்பராக நிற்கிது. நமக்கு என்னென்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெளியில் உட்கார வைக்கும்போது அந்த சைலண்டாக ஒரு அணக்கம் இருக்காது, ஒரு சவுண்டு இருக்காது. நல்லா இருக்குது, ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆட்டு. அதனால் எல்லோரும் மரங்கள் வந்து நல்ல வீட்டுக்கு முன்னாடி எல்லோரும் செடி வைப்போம். ஆனால் மரங்கள் மாதிரி செடி வராதுன்னு. செடிகள் வந்து நம்ம ஒரு அழகுக்காக வைப்போம். ஆனால் மரங்கள் முக்கியமாக வேணும். ஏன்னா இப்போ நிறைய குருவிகளும் சரி எல்லாம் அழிஞ்சிட்டு வருது. நமக்கு இந்த மரங்கள் வந்து நல்ல பாருங்கள், எவ்வளோ குருவியிலேருந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சி. ஏன்னா இங்கோடி எங்கள் வீட்டுக்கிட்டேன்னா நல்லா இருக்கிறதுனா இந்த மரங்கள், இந்த குருவிகளுக்கு நிறைய பழத்தை தின்று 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 அந்த இதை வந்து கீழே போடும். ஆனால் எதுவும் தோணாது, அசிங்கமாகவே தோணாது. ஏன்னா குருவிகள் ஏகப்பட்டது நமக்கு வரணும். பாருங்கள், நீட்டாக இருக்கும். அது ஒரு அழகாக இருக்கும். மரங்கள் வந்து சுற்றிலும் மரங்கள், நமக்கு வீடு மரம் நீட்டாக அழகாக கொடை மாதிரி நிற்க பார்த்தீங்களா? கொடை மாதிரி புளிய மரம் சூப்பராக, குருவிகள்லாம் சூப்பராக சாப்பிடுது பாருங்கள். குருவிகள் எல்லாம் இந்த மரத்தில் இருந்துட்டு அவ்வளோ பழங்களும் சாப்பிடுது பார்த்தீங்களா?
அதனால் எல்லாருமே மரம் வளர்க்கணும். மரம் வந்து நமக்கு நல்லது. ஒரு காற்று கிடைக்கும், நல்ல காற்று, நல்ல நமக்கு என்ன ஃபேன் காற்றுல இருந்தாலும் அந்த இயற்கை காற்று வந்து சூப்பராக கிடைக்கும். அதனால் எல்லோரும் மரங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி வைங்க, சூப்பராக இருக்கும். நம்ம என்னதான் ரோஸ் செடி வச்சாலும் சரி, அதிலெல்லாம் அவ்வளோத்துக்கு இருக்காது, அழகு தான் அது. ஆனால் மரங்கள் வைக்கிறது சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் உண்மையில் இது மட்டும், இந்த மரம் மட்டும்தான் வச்சது, இந்த மரம் மட்டும் வச்சது. ஆனால் மற்ற மரம் எல்லாம் அதுவாக வந்தது, சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாருமே மரம் வைங்க. அது உங்களுக்கு நல்ல இயற்கை, நமக்கு மழை வர்றதுக்கு எல்லாமே நிழலுக்கு, ஏதாவது இந்த விற்கிறதுக்கு வருவாங்க இல்லையா, இந்த ஏதாவது திங்ஸ் எல்லாம் விற்க வருவாங்க. விற்க வரவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இதில் என்னென்னா அப்படியே கொஞ்ச நேரம் நிற்பாங்க. இந்த புளிய மரத்துக்கிட்டலாம் கொடை மாதிரி இருக்கா, அவங்க நிற்பாங்க. வந்து நின்றுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. சூப்பராக இருக்கும். நான் என்ன ஏன்னா இந்த வெயிலில் அலைகிறது இல்லையா, வெயிலில் அலைகிறது, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அந்த அதில் வந்து இருக்கிறதுக்கு நின்றுட்டு போவாங்க. எல்லாரும் கேட்குறது அதுதான், எப்படி உங்களுக்கு இவ்வளோ மரம் எல்லாம் வந்துச்சு, சூப்பராக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நமக்கு இது கடவுள் கிடைக்கிற ஒரு, கடவுள் கொடுக்குற ஒரு வரமாக இருக்கிறது என்னென்னா மரங்கள், மழை, தண்ணி, இதெல்லாம் நமக்கு வீட்டுக்கு தண்ணி அதிகம் தேவை, மழையும் அதிகமாக விவசாயத்துக்கு தேவை. ஏன்னா எங்கள் ஊர்லோடி எல்லாம் விவசாயம்தான். விவசாயம், மரங்கள் வந்து எல்லா வீட்டுகளையும் நட்டு விட்ருக்காங்க. எல்லா வீட்டுகளும் முன்னாடியும் எப்படி அந்த புங்க மரம்னு சொல்லுவாங்க, புங்க மரம் வந்து புங்க மரம் தானே, ஆமாம், அது நல்ல அது அது சூப்பராக இருக்குமா. ஆனால் அதனால் அது எல்லாம் நீட்டாக நட்டு பறக்கி வீட்டுக்கு முன்னாடி விடுங்க, சூப்பராக இருக்கும் மக்களே. நம்ம இல்லைனாலும் நாலு குருவிகள் வாழ்ந்துட்டு போயிடும். குருவிகள், பறவைகள் எல்லாருமே வந்து இங்கே பாருங்கள், பழம் பிள்ளைங்க வந்து பறித்து பறித்து தின்னும் அந்த பழத்தை. ஆனால் நான் குருவிகளுக்குன்னு பறிக்க விட மாட்டேன். குருவி வந்து நின்று இருந்து அழகாக காலங்காத்தாலே சவுண்டு விட்டு அந்த குருவிகளெல்லாம் அந்த பழத்தை தின்னுட்டு அழகாக போகும் பாருங்கள், நல்லா இருக்கும். அதனால் நம்ம வந்து மரத்தை வளர்த்தோம்னா நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லது, நம்ம குருவிகளுக்கு பறவைகளுக்கும் ரொம்ப நல்லது. அது எல்லாம் சாப்பாடு தண்ணி இல்லாமல் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா? நமக்காவது நினச்சி நமக்கு வீட்டில் எல்லா வசதியும் இருக்கும், ஆனால் அது ரொம்ப கஷ்டப்படும். அதனால் மரங்கள் வைங்க நல்ல முறையில். அதோடையும் நம்ம பாதுகாத்த மாதிரி இருக்கும், நம்மளும் நம்ம பாதுகாத்த மாதிரி இருக்கும். அடுத்து என்னென்னா நல்ல யாராவது இந்த வியாபாரத்துக்கு போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு போக ஈஸியாக இருக்கும். அவங்க என்ன எங்களுக்கு புளிய மரம் சரியான மரம், ரெண்டு மரம் அப்படி ஒட்டி நிற்கிது. அதில் வந்து நின்றுக்கிட்டு அழகாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போவாங்க. நல்லாயிருக்கும். அதனால் நீங்களும் அந்த மரத்தை வளைங்க. நம்ம ஆசைப்படுறது என்னென்னா மரம். இப்போனா இங்கே நிறைய பனை மரம்லாம் நிறைய இடத்துல அழிஞ்சிட்டு வருது. என்ன நிறைய பனை மரங்களெல்லாம் நேற்றுக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரும்போது பனை மரங்கள் வந்து ரொம்ப அழியுது. பனை மரங்களெல்லாம் அழிச்சவே கூடாது. ஆனால் அழிக்கிறாங்க. காரணம் என்ன? இப்போது பாருங்கள், விவசாயத்தெல்லாம் எடுத்துட்டு அதில் வீடு கட்டணும், அதை பிளாட்டு போட்டு விற்காங்க. ஆனால் இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியலை. அதனால் தண்ணி வீட்டுக்குள்ளே புகுந்துட்டு, மழை தண்ணி மேலே வீடு புகுந்துட்டு அழிஞ்சிட்டுன்னு சொன்னால் அது என்ன சொல்லுங்க சொல்லுங்கள். அதுக்கூட இடத்த நம்ம சுரண்டுறோம், அது அதுக்கு இடத்த வந்து அது வாங்கிட்டு போகுது. அதுதான் உண்மை, நடக்கிறது உண்மை. அதனால் கொஞ்சம் விவசாயத்தெல்லாம் அழியாமல் பார்த்துக்கிடுங்க. விவசாயம் வச்சுக்கிறவங்க கொஞ்சம் அதை நல்ல முறையில் பராமரிங்க. என்ன செய்கிறது, வீடு கட்டுறதுக்கோ இல்லை கட்டடம் கட்டுறதுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, விவசாய இடத்த கொடுக்காதீங்க. நீட்டாக அதை நம்ம வந்து பராமரிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து இங்கோடி பல இடத்துல வந்து இடம் அழிஞ்சிட்டு அந்த இடத்தெல்லாம் பிளாட்டு போட்டு விற்காங்க, வீடு கட்டுறாங்க. அது ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. காரணம் என்னென்னா அவங்களுக்கு தான் தெரியும். தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க. தயவு செய்து விவசாயத்தையும் இது பண்ணுங்கள். அதே மாதிரி மரங்களை வளைங்க. முக்கியமாக பனை மரத்தை வெட்டாதீங்க. கருவு மரத்தை ஒழிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பனை மரத்தெல்லாம் ரொம்ப பேர் வெட்டிட்டாங்க. இப்போல்லாம் பனை மரம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்னாடி அவ்வளோ பனை மரமாக தான் இருந்துச்சு. நான்லாம் வந்த புதுசில் அவ்வளோ இருந்துச்சு. இப்போல்லாம் எல்லாம் வெட்டிட்டாங்க. இடம் வீடு கட்டணும், இடத்தோட இது பார்த்து அப்படி எல்லோரும் வயக்காட்டில் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மழை வந்தோன்னா மொத்தத்தையும் அடிச்சிட்டு போயிடுது. காரணம் என்ன? நம்ம செய்கிறது தவறுனால தான் அந்த மழை வந்து நம்மளை பாவம் பார்க்குறது இல்லை, சரியா? நம்ம செய்கிற தவறு அதுக்கு இடத்துல போய் அது போகிற தண்ணி போகிற இடத்துல போய் வீடை கட்டிக்கிட்டு லாஸ்ட்டு மழை தண்ணி அதை நம்ம வீடை சுருட்டிட்டு போயிடும். இதுதான் உண்மை. அதனால் தயவு செய்து எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். மரங்கள் வைங்க, சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி மரங்கள் வச்சு இப்படி நிழலாக ஃபேன்லேயே இருக்கிறதுக்கு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது தெரியுமா, இதில் இப்படி இருக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் அதை பாதுகாருங்க. Thanks.